வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் பொதுக்காணியொன்றை அத்துமீறி சுவீகரித்துள்ளமை தொடர்பாக கிடைத்த முறைப்பாட்டிற்கமைய ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் குறித்த இடத்தை சென்று இன்று நேரடியாக பார்வையிட்டார். கட்டைக்காடு கிராம மக்களின் பொது தேவைக்கென ஒதுக்கப்பட்டுள்ள காணியொன்றினை அத்துமீறி சுவீகரிக்கப்பட்டுள்ளமை சட்டத்திற்கு முரணான செயல் என குறிப்பிட்ட சுமந்திரன் தேவை ஏற்படின் மேலதிக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு உதவுவதாக தெரிவித்தார். கட்டைக்காடு கிராம அபிவிருத்தி சங்கத்தால் இன்று ஒழுங்குபடுத்தப்பட்ட விசேட கூட்டத்தில் அத்துமீறி காணியை சுவீகரித்த நபருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு அவரை குறித்த காணியிலிருந்து வெளியேற்ற தீர்மானம் எடுக்கப்பட்டமையும் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரனின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.